செக்கச்சவையான சூப்பரான ஒரு கலர்ல கோயம்புத்தூர் நம்பர்ல சிங்கிள் ஓனர்ல 2013க்கு 14 registration, diesel Multijet top end வேரியன்ட்ல ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. வாங்க அந்த வண்டி தான் ஃபுல் டீட்டெயில் பார்க்க போறோம். வண்டியோட பாடி குவாலிட்டி அவ்வளோ கண்டிஷன்ல இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். நாலு டைமே ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா steering mount control, AC, washing power four, நாலு டோர் பவர் வந்துருங்க. அது மட்டும் கிடையாது, நாலு டோர்லையும் மியூசிக் பிளேயரோட ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எபோ ஒரு 70-80% கண்டிஷன் இருக்கு. வித் அலாய் வீலோட டாப் எண்ட் வேரியன்ட் வந்துடும். டாப் எண்ட் வேரியன்ட் பேக் வைப்பரோட வந்துருங்க. TN 38 BW 2284 emotion top end வேரியன்ட்ல வண்டி ஒரிஜினாலிட்டியா ஒரிஜினல் பாடி லைன்ல தெளிவா இருக்குங்க. நல்லா பாத்துக்குங்க. இதுவே மற்ற பிராண்ட் வண்டியை இப்படி போய் தள்ள என்ன ஆகும் தெரியுதுங்களா? வண்டியே ஆடுது, ஆனா ஒரு துளி உடங்காது. இதுதான் வந்து இத்தாலி மேக்ல ஃபியட் கம்பெனியோட பாடி ஸ்ட்ரென்த். இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் வந்து பாத்தீங்கன்னா 2013 மேனுஃபேக்சர், 2014 ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர், TN 37 Coimbatore number. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா AC, power power, central lock, remote lock, ABS, air bag, alloy wheel, central lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட பிரைஸ் மார்க்கெட்ல 4 லட்சம் 3.75 லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ் வெறும் 3,37,000 ரூபா. உங்க ப்ரொஃபைல் எல்லாம் தான் ஒரு 80,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க. பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் போட்டு கூட எடுத்துக்கலாம். ஃபியட் இது வந்து பாத்தீங்கன்னா ஓட்டின அத்தனை பேருக்கு தெரியும் அந்த வண்டியோட பாடி குவாலிட்டி எப்படி, இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எப்படி, மைலேஜ் எப்படி, மல்டி ஜெட் இன்ஜின். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோ தொடர்ச்சியா பார்க்கலாம். நன்றி.